மது ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்சு இப்போ மது ஒழிப்பு மகளிர் மாநாடு அப்படிங்கிற மாதிரி முடிஞ்சிருக்கு. விசிகாவுடைய சமீபத்திய மாநாடு. இத மாதிரியான அரசியல் நிகழ்ச்சிகள்ல ஏதாச்சும் ஒரு சின்ன சொதப்பல்கள் ஏற்படுறது ரொம்ப ரொம்ப சாதாரணமான விஷயம்தான். ஆனா சொதப்பலையே அரசியல் நிகழ்ச்சியா எடுத்த பெருமை நம்முடைய விசிகாவை தான் சேரும். ஏன்னா இந்த மாநாட்டுல அவ்வளோ சொதப்பல்கள் நடந்திருக்கு, எண்ணிலடங்கா சொதப்பல்கள் இந்த நிகழ்ச்சியில நடந்திருக்கு. அது பற்றி நாம தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக தமிழ் ஜனம்னு சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்கு இல்லையா, அந்த சேனலுடைய நெறியாளர் சிறுத்தை குகைக்கே போயிட்டு குட்டி சிறுத்தைகளை வச்சு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு, அதையும் பார்த்துடலாம். நெக்ஸ்ட், வாயில வடை சுடுற வாய்சொல் வீரர்களான இஸ்லாம் நாட்டினருக்கு யூதர்கள் அருமையான ஆழமான ஆப்ப சொருகியிருக்காங்க. இது மாதிரி யூதர்கள் நமக்கு ஆப்பு சொருகியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னது வேற யாரும் கிடையாது, ஈரான் நாட்டினுடைய முன்னாள் பிரதமர் அவரு தான் இது மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதையும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த நம்ம முடிச்சலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
பீர்ல நாலு பர்சன்ட்ல இருந்து அஞ்சு பர்சன்ட் தான் ஆல்கஹால் இருக்கணும். ஆல்கஹால் தான் போதை தரக்கூடிய ஒன்று. பிராண்டி விஸ்கிலாம் முப்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல இருக்கும். நூறு மில்லி எடுத்துக்கிட்டா முப்பத்தஞ்சு சதவீதம் ஆல்கஹால் இருக்கும். முப்பத்தஞ்சு மில்லி, நாற்பது மில்லி. பிராந்தியில நாற்பதுக்கு மேல. அதெல்லாம் ராவா குடிக்க முடியாது. பீர் அப்படியே ஊத்திக்கலாம். பிராந்தி விஸ்கில ஏதாவது கலந்து சோடா கலந்து தான் குடிக்கணும், இல்லைன்னா தண்ணி ஊத்தி தான் குடிக்கணும். ஏன்னா அவ்வளவு கான்சென்ட்ரேட்டட் ஆல்கஹால் இருக்கும், அடர் ஆல்கஹால் இருக்கும் அதுல.
யாரும் பதட்டம் அடையாதீங்க, யாரும் குழம்பாதீங்க. நம்முடைய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் தான் இந்த மது ஒழிப்பு மாநாடு சாரி சாரி மது ஒழிப்பு மகளிர் மாநாட்டுல இப்படி பேசியிருக்காரு. சரக்குகளை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துற மாதிரி பேசியிருக்காரு. இந்த கிளிப்பிங் இருக்கு இல்லையா, இது ட்விட்டர் பக்கத்துல செம்ம வைரலா போயிட்டு இருந்தது. இந்த பர்டிகுலர் கிளிப்பிங்கை பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் பகீர்னு தான் இருந்தது. என்ன இவரு சரக்கை எப்படி அடிக்கணும், சரக்கு கூட எதை மிக்ஸ் பண்ணணும், எந்த சரக்குல எவ்வளவு ஆல்கஹால் இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாரு, என்னாச்சு இவருக்கு, ஏன் இது மாதிரிலாம் பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி தான் நான் யோசிச்சேன். அப்புறமா தான் புரிஞ்சுது, இந்த சரக்குகளை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக தான் நம்முடைய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் இப்படி எல்லாம் பேசியிருக்காரு. ஏன் திருமா சார், இதெல்லாம் யாருக்கும் தெரியவே தெரியாதா? நீங்க சொல்லிதான் எல்லாருக்குமே தெரியணுமா என்ன? வருஷா வருஷம் வருஷா வருஷம் தமிழகத்துல உடைய இந்த டாஸ்மாகனுடைய வருமானம் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. இதெல்லாம் தெரியாம தான் அந்த மக்கள் அதை வாங்கி குடிக்கிறாங்களா? முதல்ல நீங்க மது ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிற மாதிரி தானே அனௌன்ஸ் பண்ணீங்க. அதுக்கப்புறம் திடீர்னு ஏன் மது ஒழிப்பு மகளிர் மாநாடுன்னு மாத்துனீங்க? அதுக்கு ஏதாச்சும் ஸ்பெசிபிக்கா காரணங்கள் ஏதாச்சும் இருக்கணும் இல்லையா? அது குறித்து ஏதாச்சும் நீங்க வெளிப்படையா சொன்னீங்களா? நாங்க வந்து மது ஒழிப்பு மகளிர் மாநாடா மாத்த போறோம் அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் நீங்க நோட்டிபிகேஷன் கொடுத்தீங்களா? எனக்கு தெரிஞ்சு இல்ல, உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். மது ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லிதான் இந்த மாநாட்டை நடத்தியிருந்தாங்க. ஆனா இந்த மாநாட்டுக்கு வந்த சிறுத்தைகள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே கட்டிங் அடிச்சுதான் வந்திருக்காங்க போல. மேடையில இருந்த ஒரு நபர் பாத்தீங்கன்னா தொண்டை தண்ணி வத்த வத்த கத்திட்டு இருக்காரு. ஆனா அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட கேரே பண்ணாம இந்த குட்டி சிறுத்தைகள்லாம் பாத்தீங்கன்னா பொதார்ல உட்காந்துக்கிட்டு சரக்கு அடிச்சிட்டு இருக்காங்க. இங்க ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன் பாருங்களேன்.
மாநாட்டு பந்தலுக்கு வருவதற்கு முன்னால் சில தொண்டர்கள் புதர் பகுதியில் குழு குழுவாக அமர்ந்து மது அருந்திவிட்டு வந்ததாக கூறப்படுகிறது.
உடனடி நன்மையாய் ஒன்றை நான் எதிர்பார்க்கிறேன். இனி எவனும் தமிழ்நாட்டிலே பொது இடத்திலே அமர்ந்து மது அருந்த கூடாது.
சொந்த கட்சிக்காரங்களே இவர் சொல்ற பேச்சை கேட்கறது கிடையாது. அப்படி இருக்கும்போது இவர் எப்படி சனாதன தர்மத்தை ஒழிக்க போறாருன்னு தெரியல. இதுல இன்னொரு கேலி கூத்தான விஷயம் என்னன்னா, இந்த மாநாட்டிற்கு, இந்த மது ஒழிப்பு மகளிர் மாநாட்டிற்கு திமுக காரங்களா வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் திமுக கூட கூட்டணி வச்சுக்கிட்டு பூர்ண மதுவிலக்குன்னு கேட்கறதே மிகப்பெரிய ஜோக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த மது ஒழிப்பு மகளிர் மாநாட்டுக்கு திமுக சார்பாக ரெண்டு திமுகவுடைய மூத்த தலைவர்கள் வந்திருக்காங்க. திமுகவை சேர்ந்த திரு ஆர் எஸ் பாரதி அவர்கள் இந்த மது ஒழிப்பு மகளிர் மாநாட்டிற்கு வந்திருந்தாரு. வந்தது மட்டும் இல்லாம மேடையில ஒரு சில விஷயங்கள்லாம் பேசியிருந்தாரு. அவர் பேசினதெல்லாம் கேட்கும் போது அப்படியே பயங்கர கூஸ் பம்ஸா இருந்தது. அப்படியே சிலிர்த்து போய் சில்லறையெல்லாம் விட்டு எரிஞ்சேன். அவர் பேசின ஒரு குட்டி கிளிப்பிங் இங்க சைட்ல போடுறேன் பாருங்களேன்.
இந்த மாநாடு கலைந்து செல்லுகிற போது நான் ஒவ்வொருவரும் ஒரு பத்து பேரையாவது குடிப்பவர்களை மனமாற்றம் செய்வோம் என்கிற உறுதிப்பாட்டை எடுக்கிற மாநாடாக இது அமைந்தால் கடைகளை யாரும் மூட வேண்டிய அவசியமே இல்லை. கடைகள் தானாக மூடிவிடும்.
இது எப்படி தெரியுமா இது, ஏதோ ஒரு படத்துல வடிவேலு ஒரே நாளில் கோடீஸ்வரன் ஆவது எப்படி அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு போஸ்டர்லாம் ஊர் ஃபுல்லா ஒட்டி வச்சிருப்பாரு. என்ட்ரி ஃபீஸ் நூறு ரூபாவா ஆயிரம் ரூபாவோ சொல்லிட்டு ஏதோ ஒண்ணு போட்டு வச்சிருப்பாரு. அதை நம்பி நிறைய பேர் அந்த காசை கொடுத்துட்டு அந்த ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருப்பாங்க. அப்போ இந்த வடிவேலு பார்த்திபன் கிட்ட ஓடி போயிட்டு, இது மாதிரி எல்லாருமே வந்துட்டாங்கப்பா, ஐடியா என்ன, நான் என்னத்த மேடையில் போய் சொல்றது அப்படிங்கிற மாதிரி பார்த்திபன் கிட்ட வடிவேலு கேட்பாரு. அப்போ பார்த்திபன் ஒரு ஐடியா ஒண்ணு சொல்லுவாரு. எப்படி நான் உங்ககிட்ட இது மாதிரி கோடீஸ்வரன் ஆவது எப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட எல்லாம் காசு வசூல் பண்ணணும், அதே மாதிரி நீங்களும் பண்ணுங்க, நீங்களும் பண்ணீங்கன்னா நீங்களும் கோடீஸ்வரன் ஆயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா ஒண்ணு சொல்லியிருப்பாரு. அது மாதிரிதான் இருக்கு நம்முடைய ஆர் எஸ் பாரதி அவர்கள் சொல்றது. இவங்க மது ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லி ஒரு மாநாடு நடத்துவாங்களாம். அந்த மாநாட்டுக்கு வரவங்க ஒரு பத்து பேரை குடிப்பழக்கத்துல இருந்து வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லுவாங்களாம். அப்படி நீங்க எல்லாருமே குடிக்கிறத நிறுத்த வச்சுட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா மது கடைகள் எல்லாமே மூடிடுவோம், இந்த டாஸ்மாக் எல்லாத்தையுமே நாங்க மூடிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எனக்கு என்ன ஒரு டவுட்னா, இன்னமும் இந்த தமிழக மக்களை இவங்க எல்லாருமே பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்காங்க போல. இதை விட இந்த பூர்ண மதுவிலக்கு கொள்கையை மத்திய அரசாங்கம் கொண்டு வரணும், மத்திய அரசாங்கம் அதுக்கான ஒரு சட்டத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள், திமுக எம்பிகள் இவங்கெல்லாம் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த டாஸ்மாக் அப்படிங்கிறது ஸ்டேட் சப்ஜெக்ட். இந்த ஸ்டேட் சப்ஜெக்ட்ல சென்ட்ரல் எப்படிங்க வருவாங்க? சரி, இவங்க சொல்ற மாதிரியே வச்சுப்போமே, மத்திய அரசாங்கம் இத மாதிரி ஒரு கொள்கையை கொண்டு வந்தாங்கன்னா அதை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்க அக்செப்ட் பண்ணுவாங்களா? இதுக்கு முன்னாடி இந்த நீட்டு, அதுக்கப்புறம் புதிய கல்விக் கொள்கை, இந்த நவோதயா பள்ளிகள், சபரிமலை விவகாரம் சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை குறித்து உச்ச நீதிமன்றமும் மத்திய அரசாங்கம் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க, அதை எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நம்முடைய தமிழகத்துல அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்களா?
இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்களா? இவங்க எல்லாருமே இதை தெரியாமலாம் பேசல, நல்லா தெரிஞ்சுதான் பேசுறாங்க. இந்த விவகாரத்துல மத்திய அரசாங்கம் தலையிடாது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் இது மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அடுத்த ஒன்றரை வருஷத்துக்கு இப்படிதான் பேசிட்டு இருப்பாங்க. இப்ப இன்னொரு கிளிப்பிங் போடுறேன், தயவு செய்து பாருங்களேன்.
என் கணவர் காட்டில இருந்தாலும் கூட ஒரு பீடி சிகரெட்டு மதுவுக்கு அடிமையாகாமல் இருந்ததால் தான் முப்பத்தி ஆறு வருஷம் காட்டிலே காவல்துறைக்கு கண்ணில் விரலை விட்டு ஆட்டிக் கொண்டிருந்தார்.
யாரும் ஷாக் ஆகாதீங்க, இவங்க வேற யாரும் கிடையாது, வீரப்பன் இருந்தார் இல்லையா, அவருடைய மனைவி தான் இவங்க. அவரை பத்தி தான் இவங்க இப்படி பெருமையா பேசுறாங்க. இவங்களுடைய மகள் இருக்காங்க இல்லையா, அவங்க பாஜக இருக்காங்கன்னு நினைக்கிறேன், இவங்க வேற ஏதோ ஒரு கட்சியில இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனா விசிகா நடத்தக்கூடிய இந்த மது ஒழிப்பு மாநாட்டிற்கு ஆதரவு கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. இந்த விவகாரத்துல லாஸ்டா உங்களுக்கு ஒரு கிளிப்பிங் ஒண்ணு போட்டு காட்டுறேன், தயவு செய்து கொஞ்சம் பாருங்களேன்.
நிச்சயமா உறுதியா சொல்றேன், அடுத்த காந்தி ஜெயந்தி கொண்டாடுகிற போது தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு தமிழ்நாடா இருக்கணும்.
அடுத்த காந்தி ஜெயந்தி வரும்பொழுது தமிழகத்துல பூர்ண மதுவிலக்கு இருக்கும் அப்படிங்கிறத நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு. இது மாதிரியான விஷயத்த எப்ப இவர் பேசினாருன்னு தெரியல. பட் இந்த வீடியோ குவாலிட்டி, நம்முடைய முதலமைச்சருடைய லுக்கு இதெல்லாமே வச்சு பார்க்கும்போது ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருப்பார் போல. அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி மட்டும் கிடையாதுங்க, அதுக்கு முன்னாடியே முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவருடைய காலத்திலிருந்தே இத மாதிரி பூர்ண மதுவிலக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறித்து திமுக தொடர்ந்து பேசிட்டே தான் இருக்காங்க. பேசிட்டே தான் இருக்காங்களே தவிர அந்த செயல்பாடுகள் நடந்ததானா இல்ல. அடுத்து பார்க்க போற சம்பவம் உங்களை வயிறு குலுங்க சிரிக்க வைக்கக்கூடிய ஒரு சம்பவம் தான். இந்த மது ஒழிப்பு மாநாட்டிற்கு ஒரு சிறுத்தை குட்டி அறபோதையில வந்திருக்கு. அறபோதையில வந்து பயங்கரமான அலப்பறையெல்லாம் பண்ணிருக்கு. அதை அப்படியே படம் பிடிச்சி இந்த தமிழ் ஜனம் இருக்கு இல்லையா, அவங்க அப்படியே காமிச்சிருப்பாங்க. அதுலயும் அந்த நெறியாளர் பண்ண சம்பவம் இருக்கே, இதை கொஞ்சம் பாருங்க.
எங்க இருந்து வரீங்க?
ஒன்று ஆசனூர்லேருந்து.
எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
நான் ஒரு ஆள் ஒத்த ஆள், எல்லாத்துக்கும் நான் ஒத்த ஆள், நான் தான் ரவுடிங்க.
ஆ, இப்போ நம்ம என்ன இப்போ
இது ஐம்பது ரூபா இது.
ஆ ஐம்பது ரூபா தந்தா தந்துடுறாங்களா?
ஆ.
இப்போ இருந்தால் தான் உள்ளே விடுவாங்களா?
ஆ ஆ.
தனியாக வந்திருக்கீங்களா? எதில் வந்தீங்க?
நான் நான் பஸ்ஸில் வந்தேன். பஸ்ஸு டிக்கெட்டு காட்டணுமா?
இருக்கா பஸ் டிக்கெட் இருக்கா?
அது இருக்கு, அது எடுக்கணும் சார்.
எங்கே இருக்கு? காட்டிங்க பாருங்க. எதுக்கு எதுக்கு வந்திருக்கீங்க இன்னைக்கு இங்கே?
மீட்டிங் ஐம்பது மீட்டிங் தான்.
யார் யார் மீட்டிங் யார் வரா?
யார் யாரா போட்டால் யாருக்கிறா?
ஃபோட்டோவில் காரல் மார்க்ஸ் இருக்குது, பெரியார் இருக்காரு, அவர் வருவாங்களா
அதை பெரியார் அந்த மைக்கில் பேசுகிற அவர் தான்.
மைக்கில்? அவர் பேர் என்ன?
ஆசனூர் அவர் பேர். இதில் போட்டது யாருக்கா?
ம்,
புக்கை யார் படிக்கிறா?
இவர் அம்பேத்கர்.
அம்பேத்கர் தான்.
ஆமாம், அம்பேத்கர் தான் வரா.
அம்ப எல்லாம் ஒன்று தான்.
சரி, இவர் யார்? இவர் யார்?
அவர் வேற, இவர் வேற.
சரி, இப்போ இன்னைக்கு என்ன மாநாடு போயிட்டு இருக்குன்னு தெரியுமா?
என்ன மாடல்னு எனக்கு தெரியும்.
என்ன மாநாடு?
சூரியன் கட்சி தானே?
சூரியன் கட்சி இல்லை, சிறுத்தை கட்சி. சொல்லுங்க, எத்தனை எங்க எங்க கிடைக்கும்?
எனக்கு பதில் வயிற்று கிடைக்கும்.
நீ காந்தி ஜெயந்தி
அதை போய் வாங்கிட்டு வரணும். கார் இரநூறுவா.
எங்க இரநூறுவா கேட்குறாங்களா? எங்க
ஆ, அது எங்கே? அது ஊருக்குள்ளே தான் போகணும்.
ஊர் உள்ள போனாங்களா?
ஆமாம், நான் போடலை.
எப்போ நீங்கள் வரும்போதே போட்டிங்களா இல்லை நேற்றே வாங்கி வச்சிட்டிங்களா?
நான் அடிக்க வெயிலில் ஒன்றும் முடியல.
சரிங்கண்ணா, ரைட், ஓகே. உள்ளே போங்க, உள்ளே இருப்பார் காரல் மார்க்ஸு.
சரியா? சரி, அவர் வந்து அவர் தான் மெயினாக, அவர் தான் கணக்கு வைக்கிறார்.
அவர் சீமானா காரல் மார்க்ஸா?
எனக்கு பதில் பயிர் வண்டி நானும் தான் வேலை பார்க்குறேன்.
ம்
ஆசனூரில் வந்து காங்கிரீட்டு போடுறாங்க.
ம். சரி, பார்த்து போங்க.
நான் சரி, அடிக்கிற வெயிலில் எனக்கு.
ஸ்ட்ரைட்டாக இதோ இருக்குது. ஆமாம், வெயில். நான் ஏதாவது ஜன்னல், இந்த டோர் இங்கிட்டுக்கிட்டு இருக்கு. நேராக போங்க கரெக்டாக.
சரி, நாங்கள் எங்கே வேணால்.
இதுதான் இவங்க மது ஒழிக்கக்கூடிய லட்சணம். இந்த மது ஒழிப்பு மாநாட்டிற்கு, மது ஒழிப்பு மகளிர் மாநாட்டிற்கு இந்த குட்டி சிறுத்தை போதையில தான் வந்திருக்கு, குஷ்டு தான் வந்திருக்குது. இவர் குடிக்கிறார் இல்லையா, இவர் குடிக்கிறத யாரும் தப்பு சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இவரை மாதிரியான பாமர மக்கள் உடல் வருத்தி தான் வேலை பாக்குறாங்க. ஸோ கண்டிப்பா அவங்களுக்கு உடம்பு வலி அப்படிங்கிறது இருக்கும். அந்த உடம்பு வலிக்காக கண்டிப்பா குடிப்பாங்க, அதை நம்ம தப்பே சொல்ல முடியாது. விசிகா மாதிரியான ஒரு கட்சி பூர்ண மதுவிலக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கன்னா கண்டிப்பா அதுக்கு யாரும் சப்போர்ட்டே பண்ண மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் அது மாதிரி எல்லாம் பூர்ண மதுவிலக்கு உடனடியாக கொண்டு வரவும் முடியாது. அந்த மதுவுக்கு மாற்றாக வேற ஏதாச்சும் ஒரு விஷயத்த உருவாக்கணும். அப்படி உருவாக்காம விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரும்பான்மையான மக்கள் பயங்கரமா கஷ்டப்படுவாங்க. நம்முடைய அண்ணாமலை அவர்கள் கூட பாத்தீங்கன்னா இதே மாதிரியான ஒரு கருத்தை தான் சொல்லியிருந்தாரு. அண்ட் ஆல்சோ அவரு அதுக்கான சொல்யூஷனும் சொல்லியிருந்தாரு. இது மாதிரி கல் எல்லாம் இருக்கு இல்லையா, கல் இறக்குறத நீங்க அதிகப்படுத்தணும், அதுக்கப்புறமா படிப்படியா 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 இந்த டாஸ்மாக நீங்க கம்மி பண்ணணும், டாஸ்மாக் கடைகளை மூடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சமீபத்துல சொல்லியிருந்தார். இது மாதிரியான விஷயங்கள் எதுவுமே நீங்க பண்ணாம எடுத்த எடுப்புலேயே பூர்ண மதுவிலக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா, அது மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்க சொன்னீங்கன்னா இங்க பல பேருடைய வாழ்க்கை கேள்விக்குறியா நிற்கும், பேருடைய வேலைகள் பறிக்கப்படும், அவங்க குடும்பங்கள் எல்லாமே நடுத்தெருவுக்கு வரும். அதை விட இந்த குடிக்க அடிமையா இருப்பாங்க பாருங்க, அவங்களுடைய நிலையானது ரொம்ப ரொம்ப மோசமா போயிடும். இதை பத்தி எல்லாம் எதுவுமே யோசிக்காம கண்டதையும் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு நம்முடைய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள். சரி, அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. இப்ப நம்ம பார்த்த இந்த வீடியோல கடைசியில ஒரு வார்த்தையை அந்த நெறியாளர் சொல்லியிருப்பார் இல்லையா, அவர் யாரு, காரல் மார்க்ஸா இல்ல சீமானான்ட்டு? நோ, அதெல்லாம் வேற லெவல்னா. உண்மையாலேயே இந்த பேனர்ல காரல் மார்க்ஸ் இருப்பாரு. அவரை நீங்க கொஞ்சம் உத்து பாத்தீங்கன்னா சீமான் மாதிரி தான் இருப்பாரு. உண்மையிலேயே சீமான் மாதிரி தான் இருப்பாரு. அதை தான் நம்முடைய நெறியாளர் அப்படியே கேட்டிருப்பாரு. இந்த மது ஒழிப்பு மாநாடு அதை அப்படியே மாத்தி மது ஒழிப்பு மகளிர் மாநாடு இது மாதிரிலாம் மாத்துறாங்க இல்லையா, இது இது மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறது எல்லாமே மக்கள் எப்படி பாக்குறாங்கன்னா, இது எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பேஸ் பண்ணி நடக்கக்கூடிய நாடகங்கள் தான். இதை எதுவுமே இவங்க ஃபுல் ஃபோர்ஸா கொண்டு போக மாட்டாங்க. அடுத்து ஒன்றரை வருஷத்துக்கு இதே மாதிரியான விஷயங்கள் தான் இவங்க பேசிட்டு இருக்க போறாங்க அப்படிங்கிறத மக்கள் கிரவுண்ட்ல புரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ நிறைய பேர் என்ன பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, அதுவும் இந்த ஆளுங்கட்சியில சேர்ந்தவர்கள்லாம் என்ன பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, மத்திய அரசாங்கம் இந்த பூரண மதுவிலக்கு கொள்கையை கொண்டு வரணும், மத்திய அரசாங்கம் இந்த ஒரு விஷயத்தை கொண்டு வரணும், அப்பதான் எங்களால கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இப்ப நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. திடீர்னு இப்போ மத்திய அரசாங்கத்தை இவங்க உள்ள இழுக்கிறாங்க இல்லையா, அப்பவே மக்கள் தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க, இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஒரு விவகாரத்தை வச்சுட்டு பாலிடிக்ஸ் தான் பண்றாங்க. விசிகா இந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு திமுக கிட்ட டிமாண்ட் பண்றாங்க, திமுக இந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு பாஜகவிற்கு எதிரான அரசியல் இங்க பண்றாங்க அப்படிங்கிறத மக்கள் இப்போ தெளிவா புரிஞ்சுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் தமிழகத்துல பேசும் பொருளா இருக்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசானது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறத மத்திய அரசாங்கம் தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் ஆர்டிஐ எல்லாம் போட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா தான் தெரியுது தமிழகத்துல தமிழக அரசே அது மாதிரி பண்ணலாம். சோ இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிற இந்த விஷயமானது மாநில அரசே செய்ய முடியும். ஆனா மாநில அரசு அதை செய்யாம மத்திய அரசு மீது பழிய தூக்கி போடுறாங்க. இப்போ இந்த மது ஒழிப்பு கொள்கையில பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் தான் இதை கொண்டு வரணும், அவங்க கொள்கையா கொண்டு வந்தாங்கன்னா அதை எங்களால இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும் அப்படி மாதிரிலாம் சொல்றாங்க. அது மாதிரிலாம் ஒண்ணுமே கிடையாது. குஜராத்ல பூர்ண மதுவிலக்கு அப்படிங்கிறது இருக்கு, குஜராத்ல அது இருக்கு. குஜராத்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த மாநில அரசே அதை கொண்டு வந்திருக்காங்க. மத்திய அரசு ஒண்ணு தலையிட்டு அந்த ஒரு விஷயத்த கொண்டு வரல, மாநில அரசே அந்த பூர்ண மதுவிலக்கை கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி இவங்களும் கொண்டு வரலாம் இல்லையா? ஆனா இவங்க அதை கொண்டு வர மாட்டாங்க. அந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணுவாங்களே தவிர கண்டிப்பா பூர்ண மதுவிலக்கு அப்படிங்கிறத கொண்டு வர மாட்டாங்க. சும்மா வாங்க, கோடி கோடியா அதுலதான் வருமானமே வருது. வருஷா வருஷம் டார்கெட் வேற வச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது திடீர்னு பூர்ண மதுவிலக்கு கொள்கையை கொண்டு வந்துருவாங்களா? கண்டிப்பா கொண்டு வர மாட்டாங்க. நெக்ஸ்ட் இந்த வாயில வடை சுடக்கூடிய இஸ்லாமிய கோழை நாடுகள் பற்றி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாத்துருங்களேன்.
அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரானுடைய முன்னாள் பிரதமர் அவர் ஒரு பேட்டியில நேற்று பார்த்துருந்தேன். அந்த பேட்டியில் அவர் என்ன சொன்னார்னா, இந்த மொசாடோடைய ஆட்கள் எல்லாம் ஏஜென்ட்ஸ் எல்லாம் ஈரானுக்குள்ள நிறைய உடு ஊடுருவுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் வந்து அதுக்குன்னு ஒரு தனி படைப்பிரிவை, ஒரு ஸ்பெஷல் ஃபோர்ஸை உருவாக்கணும். அது உருவாக்கி மூணு வருஷம் கழிச்சு தான் தெரிஞ்சது, அந்த ஸ்பெஷல் ஃபோர்ஸோட தலைவனே ஒரு மொசாட் ஏஜென்ட் தான். அந்த அந்த ஃபோர்ஸ்ல இருந்த ஒரு பதினைந்து முக்கியமான அதிகாரிகள் எல்லாருமே மொசாடுக்காக வேலை செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு.
ஆடா பாவீங்களா, இவனுங்க எவ்வளவு பெரிய தற்கூரியா இருந்திருந்தானுங்கன்னா இப்படிப்பட்ட தற்கூரித்தனமான காரியத்தை செஞ்சிருப்பானுங்க. இந்த ஈரான் நாட்டுக்குள்ள ஊடுருவிய மொசாத் உளவாளிகளை பிடிக்கிறதுக்கு மொசாத் உளவாளி தலைமையில ஒரு டீம் ஒண்ணு ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அந்த டீம்ல பதினைஞ்சு பேர் இருந்திருக்காங்க. அந்த பதினஞ்சு பேருமே மொசாத் உளவாளிகளா இருந்திருக்காங்க. என்னங்க இது? இந்த லட்சணத்துலதான் இவங்களோட நிர்வாக திறமையே இருக்கு. இந்த லட்சணத்துல மூளையை வச்சுக்கிட்டு நீங்களா யூதர்களை எதிர்க்கலாமா? நீங்களா யூதர்களை எதிர்க்கலாமா? இவங்க பண்றது எப்படி இருக்குன்னா, நான் தலைக்கீழாகத்தான் குதிப்பேன்னு கவுண்டமணி சொல்லுவார் பாருங்க, அப்படிதான் இருக்கு. ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். நம்முடைய சென்னை கார்பரேஷன் இருக்கு இல்லையா, அவங்க சமீபத்துல ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாங்க. அண்ட் ஆல்சோ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஒன்றையும் கொடுத்திருந்தாங்க. இதை கொஞ்சம் பாருங்க. சென்னையில் வடகிழக்கு பருவமழை காலத்தில் நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள பத்தாயிரம் தன்னார்வலர்கள் வரை விண்ணப்பிக்கலாம் என ஆணையர் அழைப்பு. சென்னையில் வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சென்னை மாநகராட்சி தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் அதீத மழை காலத்தில் மாநகராட்சி மேற்கொள்ளும் நிவாரணப் பணிகளில் மாநகராட்சியுடன் இணைந்து பணியாற்ற ஆர்வமுள்ள தன்னார்வலர்கள் விண்ணப்பிக்கலாம் என மாநகராட்சி ஆணையர் அழைப்பு விடுத்துள்ளார். ஆர்வமுள்ள தன்னார்வலர்கள் சென்னை மாநகராட்சியின் அந்த ஒரு வெப்சைட் ஒன்று கொடுத்திருக்காங்க.
இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்கும் தன்னார்வலர்கள் தங்கள் பணிபுரியும் நிறுவனம் சார்ந்தோ அல்லது தனிநபராகவோ விண்ணப்பிக்கலாம். அவர்கள் சார்ந்துள்ள துறையை பொறுத்து அவர்களுக்கு பணிகள் பிரித்து வழங்கப்படும் எனவும், அவர்கள் வசிக்கும் மண்டலங்களை பொறுத்து மண்டல அலுவலர்கள் அல்லது மண்டல ஆணையர்களின் வழிகாட்டுதலின்படி அவர்கள் செயல்பட வழிவகை செய்யப்படும் மாநகராட்சி ஆணையர் தெரிவித்துள்ளார். அப்படியே இந்த நியூஸ் கார்டை பாருங்களேன். அக்டோபர் வந்தாச்சு, படகும் வந்தாச்சு. வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சென்னை மாநகராட்சி சார்பில் புதிதாக முப்பத்தி ஆறு படகுகள் தயார் நிலையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. முதற்கட்டமாக சென்னை மாநகராட்சி மண்டலம் மூன்றுக்கு ஒரு படகும், மண்டலம் பதினான்குக்கு இரண்டு படகுகளும் வழங்கப்பட்டுள்ளன. மீதமுள்ள படகுகள் மற்ற மண்டலங்களுக்கும் வழங்கப்பட உள்ளன. மழை வருது அப்படிங்கிறதுனால, அதிகமான மழை வரும் அப்படிங்கிறதுனால இது மாதிரி படகுகளை நம்முடைய சென்னை கார்பரேஷன் வாங்கி வச்சிருக்காங்களாமா. இந்த விஷயத்தை லிங்க் பண்ற மாதிரி இன்னொரு நியூஸ் கார்டு ஒண்ணு இருக்கு, இதை கொஞ்சம் பாருங்க. மீண்டும் உயர்ந்தது சொத்து வரி. சென்னை மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் ஆறு சதவிகிதம் சொத்து வரி உயர்வு. இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, இதை மாதிரி சொத்து வரியை அதிகப்படுத்திருக்கீங்க, இப்ப ரீசெண்டா மறுபடியும் ஆறு பர்சன்டேஜ் வரை அதிகப்படுத்திருக்கீங்க. இது மாதிரி சொத்து வரியை நீங்க அதிகப்படுத்துறீங்க, எல்லார்கிட்டயுமே நீங்க டாக்ஸ் வாங்குறீங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்க தானே மக்களுக்கு தேவையான விஷயங்களை பண்ணணும், நீங்க தானே பண்ணணும், அது உங்களுடைய கடமை தானே. ஏன்னா மற்ற மாவட்டங்களை விட சென்னையில இருக்கக்கூடிய மக்களுக்கு நீங்க அதிகமான வரி, கூடுதலான வரி நீங்க விதிக்கிறீங்க, சொத்து வரி வாங்குறீங்க. அப்படி இருக்கும்போது சென்னையிலுடைய மக்களுக்கு நீங்க தான் அவங்களுக்கு ஏற்ற ஃபெசிலிட்டிஸை பண்ணி கொடுக்கணும். இந்த மழைநீர் வடிகால் பணிகள் மொத்தமா முடிஞ்சிடுச்சு, நாங்க எல்லாமே சரி பண்ணிட்டோம், ஒரு சொட்டு தண்ணி கூட நிக்காது அப்படி மாதிரிலாம் நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க. அப்படி இருக்கும்பொழுது எதனால நீங்க படகு வாங்குறீங்க, எதனால தன்னார்வலர்களுக்கு நீங்க அழைப்பு விடுக்கிறீங்க? எனக்கு இதுதான் புரிய மாட்டேங்குது. ஒரு பக்கம் சொத்து வரியும் வாங்குறீங்க, சொத்து வரி அதிகப்படுத்துறீங்க, ஒரு பக்கம் வடிகால் பணிகள் முழுசா முடிஞ்சிடுச்சு, ஒரு சொட்டு தண்ணி கூட நிக்காது அப்படி மாதிரிலாம் சொல்றீங்க. ஏங்க ஏங்க? ரைட்டு, இப்ப இத பாருங்க. சமஸ் ஆசிரியர் புதிய தலைமுறை தொலைக்காட்சியின் ஆசிரியராக பொறுப்பேற்றார் சமஸ். சமஸ் அப்படிங்கிற ஒரு நபர் இந்த புதிய தலைமுறை சேனல் இருக்கு இல்லையா, அந்த சேனலுடைய ஆசிரியரா பொறுப்பேற்று இருக்காரு. அது கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி பொறுப்பேற்றாரு. இந்த சமஸ் யாரு தெரியுங்களா? வேற யாரும் கிடையாது, கலைஞர் பொற்கிழி விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான கலைஞர் பொற்கிழி விருதை இவர் வாங்கியிருக்காரு. கலைஞர் பொற்கிழி விருது, ஓகேங்களா, பொற்கிழி விருதை இவர் வாங்கியிருக்காரு. அவருக்கு தான் இப்போ இந்த புதிய தலைமுறை சேனல்ல தலைமை ஆசிரியருக்கான பதவியை கொடுத்து வச்சிருக்காங்க. இவரு இந்த புதிய தலைமுறையினுடைய ஆசிரியரா பணிக்கு வந்ததுக்கு அப்புறமா இவர் பண்ண வேலையை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. தினம் தினம் உணவு திருவிழா, மாட்டிறைச்சி பிரியர்களுக்கு மட்டும் பீஃப் பீஃப் ப்ரொமோஷன் அப்படிங்கிறது இவர் வந்த உடனே ஆரம்பிச்சிட்டாரு. இந்த புரட்டாசி மாசத்துல பெரும்பான்மையான மக்கள் சைவமா தான் இருப்பாங்க, நான்வெஜ் பெருசா சாப்பிட மாட்டாங்க. ஆனா இது மாதிரியான நேரத்துல இது மாதிரி பீஃப் ப்ரமோஷனு, நான்வெஜ்ஜை பயங்கரமா ப்ரொமோட் பண்ற மாதிரி, அண்ட் ஆல்சோ இந்த செலிபிரிட்டிஸ் எல்லாம் இன்டர்வியூஸ் எடுப்பாங்க இல்லையா, சாப்பிட்டுக்கிட்டே இன்டர்வியூ எடுப்பாங்களே, அது கூட பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நான்வெஜ்ஜா தான் இருக்கு. ஹிந்துக்களுடைய புனிதமான மாதம்னு சொல்லப்படுற இந்த புரட்டாசி மாசம் வந்தா மட்டும் போதும், இவங்கள மாதிரியான ஆட்கள், பகுத்தறிவு பேசக்கூடிய இவங்கள மாதிரியான ஆட்கள் இது மாதிரி பீஃப் மற்ற நான்வெஜ் மாதிரியான விஷயங்களை பயங்கரமா ப்ரொமோட் பண்றாங்க.
ஏன் இவங்க இப்படி பண்றாங்கன்னு தெரியல. ஆனா எல்லாமே திட்டமிட்டு பிளான் பண்ணி தான் இது எல்லாத்தையுமே பண்றாங்க. யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் பாருங்களேன், புரட்டாசி மாச அலப்பறைகள், புரட்டாசி மாச பரிதாபங்கள் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட கண்டென்ட் வீடியோஸ் போட்டுட்டே இருக்காங்க. இதே மாதிரியான விஷயத்தை இப்படி கொஞ்சம் பாருங்களேன். இஸ்லாமியர்கள் இந்த நோன்பு இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த நேரத்துல ஏதாச்சும் ஒரு இஸ்லாமியராச்சும் இஸ்லாமிய யூடியூபர்ஸ் ஆச்சும் அந்த நோன்பு நேரத்துல இத மாதிரியான உணவுகள் சாப்பிடலாம், அத மாதிரியான உணவுகள் சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி யாராச்சும் கண்டென்ட் வீடியோ போடுறாங்களா? இல்ல. அதே மாதிரி கிறிஸ்துவர்கள் இந்த புனித வெள்ளி டைம்ல அவங்க அந்த ஃபாஸ்டிங் இருப்பாங்க இல்லையா, அந்த நேரத்துல இத மாதிரியான கண்டென்ட் வீடியோஸ் யாராச்சும் கிறிஸ்டின்ஸ் போடுறாங்களா? கிடையாது. கிறிஸ்துவர்களும் இஸ்லாமியர்களும் அவ்வளவு மத நம்பிக்கையோட அவங்களுடைய மதத்திற்கு அவ்வளவு பயபக்தியோட இருக்காங்க. ஆனா ஹிந்துக்கள் ஹிந்துக்களாகிய இவங்கள மாதிரியான ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா கரெக்டா இது மாதிரியான புரட்டாசி மாதத்துல இல்லைன்னா இந்த சபரிமலை டைம்ல பாத்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிடுறது, பீஃப் மாதிரியான விஷயத்த வேணும் வேணும்னு ப்ரொமோட் பண்றது, இது மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து பண்ணிட்டே இருக்காங்க. அதுவும் இந்த புரட்டாசி மாசம் வந்தா மட்டும் போதும், இதை வச்சுக்கிட்டு பயங்கரமா கண்டென்ட் வீடியோஸ் பண்ணிட்டே இருக்காங்க. ஏன் இப்படி ஹிந்துக்கள் இருக்காங்கன்னு தான் தெரியல. இது பண்றது கிறிஸ்தவர்களோ இஸ்லாமியர்களோ கிடையாதுங்க, ஹிந்துக்கள் தான். ஹிந்துக்கள் தான் இது மாதிரி இந்த மத விவகாரத்துல நக்கல் நையாண்டி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ அவ்வளவுதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.